ஒரு ஆற்றுல வந்து பார்த்துட்டிங்கன்னா பயங்கரமான வெள்ளம் வந்துக்கிட்டு இருக்கு. கரையோரம் இருந்த 3 பேரை அடித்து உள்ளே இழுத்துக்கிட்டு போகுதுங்க. இங்கே வந்து இவங்க மரத்தை பிடிக்க ட்ரை பண்ணுறாங்க, எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் மீட்பு படையை தகவல் தெரிஞ்சு அவங்க மீட்க வராங்க. 17 மணி நேரமாக போராடிக்கிட்டே இருக்காங்க. கடைசியாக பல தடைகளை தாண்டி அவங்கள மீட்டுறாங்க. இதில் ஏகப்பட்ட சவால்கள் இருந்திருக்கு. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க, அதை ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். இந்த ஃபெஞ்சால் புயல் கரையை கடந்து இன்னையோட 10 நாள்லாம் தாண்டி போயிட்டு இருக்குது இல்லைங்க. ஆனால் இந்த புயல்னால் ஏகப்பட்ட சேதங்களை ஏற்படுத்திட்டு போயிருக்கு. இந்த மழை வந்து பேஞ்சு ஏகப்பட்ட இடத்துல தண்ணி உள்ளே பூந்து வீட்டுக்குள்ளே மக்கள் நார்மல் வாழ்க்கையை வாழ முடியாமல் இருந்தது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துருந்துருப்போம். மண் சரிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு இந்த புயல் பயங்கர டேமேஜ் ஏற்படுத்திட்டு போயிருக்கு. நவம்பர் 30ஆம் தேதி இந்த புயல் கரையை கடந்துக்கிட்டு இருக்குங்க. அந்த நேரத்தில் விழுப்புரத்தில் ஹெவியான மழையை கொடுக்குது. அப்படி விழுப்புரத்தில் திருவெண்ணைநல்லூர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஊர் இருக்குங்க. அதுக்கு பக்கத்தில் மலட்டாறு அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஆறு வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த ஆறு வந்து மழை பெஞ்சால் அந்த கரை அளவுக்கு வந்து தண்ணி இருக்குதும். தண்ணி இருக்குமா? அந்த ஆறுக்கு பக்கத்தில் ஒரு வீடு இருக்குதுங்க. அந்த வீட்டில் 3 பேர் வசிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. 3 பேர் கலையரசன் அப்படின்னு சொல்லப்படுற 57 வயசான ஆள் இருக்காங்க. அவங்க ஒய்ஃபு 51 வயசு சுந்தரி அப்படிங்கிறவங்க. அப்புறம் 25 வயசான புகழேந்தி அப்படிங்கிறவங்க. 3 பேர் அந்த வீட்டில் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தெரியும் எவ்வளோ மழை பெஞ்சாலும் அந்த கரையை தாண்டி தண்ணி வந்துடாது அப்படின்னு. ஏன்னா இவ்வளோ நாள் அங்கே தானே இருந்திருக்காங்க. அப்படி வந்து தண்ணி வந்து தாண்டி வந்ததே கிடையாது. மழை வேறு ஹெவியாக பேஞ்சிக்கிட்டே இருக்குது. கரண்ட்டு வேறு 2 நாள் இல்லை. ஏன்னா அந்த பக்கம் மழை பெய்யும், புயல் கரையை கிடக்கும் அப்படின்னு தெரியும். அதனால் கரண்டெல்லாம் கட் பண்ணிடுறாங்க. இவங்க வந்து இருட்டில் தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. நைட் நேரம் ஆகுது, தூங்கிக்கிட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. மணி வந்து 4 மணி இருக்கும். அப்போ அவங்க படுத்து கிடந்தவங்களுக்கு சத்தம் கேட்குது. என்ன சத்தம்னா தண்ணி சத்தம். தண்ணி வீட்டுக்கு பக்கத்தில் வந்து வந்தது. இப்போ தான் இவங்களுக்கு தெரியுது வெள்ளம் வந்து அதிகமாக வருது அப்படின்னு. ஒரு 5:30 போல் கதவை திறந்து பார்க்குறாங்க. அப்படி திறந்து பார்த்தா தண்ணி வந்து ஹெவியாக இருக்குது. சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரி ஓகே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் தண்ணி கரையை கடந்துடும், நம்ம கூரை மேலே ஏறிக்குவோம் அப்படின்னு கூரை மேலே ஏறி உட்காந்துருக்காங்க 3 பேருமே. இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் தண்ணி மட்டும் வடிகிற மாதிரி தெரில. தண்ணி வந்து இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது. என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரி மேடான பகுதிக்கு போயிடுவோம் அப்படின்னு கீழே இறங்கி போயிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஆற்றை நீந்தி தான் போக வேண்டிய சுச்சுவேஷன். ஏன்னா ஆற்றுல அடிச்சுக்கிட்டு போகிறாங்க 3 பேருமே. அந்த அப்பா, அம்மா, புகழேந்தி அப்படிங்கிற பையன் 3 பேரும் தண்ணியில் அடிச்சுக்கிட்டு போகிறாங்க. ஆனால் 3 பேரும் கையை உள்ள ஏற்கனவே இறுக்கி கையை பிடிச்சிக்கிட்டு தான் இருந்தாங்க. 3 பேரும் கையை கோத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒருத்தராக இருந்தால் ஈஸியாக அடிச்சுட்டு போயிடல தண்ணி. அதனால் 3 பேரும் கையை கோத்துக்கிட்டு நீந்தி போய்கிட்டு இருக்காங்க. அப்படி ஆற்றுல வேறு ஹெவியான தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. மழையெல்லாம் பெய்யுது, விடிஞ்சிட்டு. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதாவது ஒரு மரத்தை பிடிச்சிருவோம், அப்போ வந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு 3 பேரும் கையை விடாமல் நீந்திக்கிட்டு மரத்தை பிடிக்கிறதுக்காக போகிறாங்க. மரம் இருக்கிறதுன்னு தெரியுது. ஆனால் நீந்தி போகிறவங்க முடியலை. ஏன்னா தண்ணி அந்த அளவுக்கு ஸ்பீடாக வந்துக்கிட்டு இருக்குது. 3 பேரும் கையை விடாமல் நீந்தி போனால் கண்டிப்பாக போக முடியாது அப்படின்ட்டு அந்த அப்பா வந்து கையை விட்டுட்டு அவர் போகிறாரு, தன்னோட ஒய்ஃபும் பிள்ளையையும் காப்பாற்றணும் அப்படின்னு. அவர் கையை விட்ட உடனே அவரை வந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு போகுது. இந்த பிள்ளையும் அம்மாவும் கொஞ்சம் தூரத்தில் வந்து நீந்தி போய் மரத்தை பிடிச்சி வந்து கெட்டியமாக இருந்துக்கிறாங்க. இந்த பிள்ளைக்கும் அந்த அம்மாவுக்கும் பயம், அவங்களுக்கு ஏதாவது ஆயிருக்குமோ அப்படின்னு. இவங்க மரத்தை பிடிச்சிக்கிட்டு வந்து இருக்கிறாங்க. நேரங்கள் போய்கிட்டே இருக்குது. இந்த தகவல் வந்து பக்கத்தில் இருக்கிற அந்த தீயணைப்பு படைக்கு தெரிய வருது. இந்த வீட்டுக்கு பக்கத்தில் தான் வந்து இருந்துருக்குது. அந்த தீயணைப்பு படை வந்து உடனே என்ன பண்ணுறாங்கன்னா பேரிடர் மீட்பு படைக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த பேரிடர் மீட்பு படையும் வந்துக்கிட்டு இருக்கு. இவங்க இந்த மரத்தை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் மணிக்கணக்காக போய்கிட்டு இருக்கு. இவங்க அந்த மரத்தை பிடிச்சிட்டு மணிக்கணக்காக இருக்க வேண்டிய சுச்சுவேஷன். நேரங்கள் மட்டும் போகுதே தவிர இவங்களை வந்து காப்பாற்றுறதுக்கு ஆள் வந்து உடனே வரலை. இவங்க மீட்பு படையும் வந்துடுது, ஆனால் உடனே காப்பாற்ற முடியல. ஏன்னா அந்தளவுக்கு வெள்ளங்கள் வந்து போய்கிட்டு இருக்கு. என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. எப்படி காப்பாற்றுறதுன்னு பார்க்குறாங்க. மணி வந்து 6 மணி ஆகிடுது. எப்படி காலைல 6 மணிக்கு இவங்களை அடிச்சுட்டு போனது சாயங்காலம் 6 மணி ஆகிடுதுங்க. அந்த அளவுக்கு தண்ணி உள்ளே இருக்காங்க. அந்த இடத்துல எவ்வளோ குளிர் இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்களேன். அவங்க அந்த மரத்தை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் தீயணைப்பு படை வந்து அப்படி அக்கறையில் வர்றதை வந்து இந்த அம்மாவும் பிள்ளையும் பார்க்குறாங்க. எப்படியோ நம்மளை காப்பாற்றிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் 6 மணி ஆனதுக்கப்புறம் மணி வந்து போய்கிட்டே இருக்குது. யோசிச்சு பாருங்கள், நைட் நேரம் எப்படி டைம் போகும் அப்படின்னு. அதுவும் அந்த தண்ணி உள்ளே. அதில் வேறு அவங்களுக்கு இன்னொரு பயம், தன்னோட அப்பாவுக்கு எதுவும் ஆகிடுமோ அப்படின்னு. இது எல்லாம் கவலையோடு இருந்துக்கிட்டு இருக்காங்க. மீட்பு படை எப்படியாவது காப்பாற்றணும்னு பிளான்லாம் போட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ தான் மீட்பு படை யோசிக்கிறாங்க, சரி ஓகே ஹெலிகாப்டர் வர சொல்லி அவங்க அங்கே இருக்காங்களா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்குவோம் அப்படின்னு ஹெலிகாப்டர் வர சொல்கிறாங்க. அது போய் அங்கே வட்டமிட்டு வந்து பார்க்குது, இங்கே வந்து இருக்காங்களா அப்படின்னு. இருக்கிறத வந்து மீட்பு படைக்கு தகவல் சொல்லுது. இங்கே அந்த அம்மாவும் பிள்ளையும் என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னடா அது ஹெலிகாப்டர் வந்துச்சு நம்மளை காப்பாற்றாமல் போகுது அப்படின்னு வந்து யோசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வேறு பயமாக இருக்குது, நம்மளை காப்பாற்ற ஆள் வருமா இல்லையா அப்படின்னு. இப்படி வந்து நேரங்கள் போய்கிட்டே இருக்குது. இந்த மீட்பு படையில் வந்து 17 பேர் இருக்காங்க. அந்த மீட்பு படையில் உள்ள ஆளுங்க, தீயணைப்பு படையில் உள்ள ஆளுங்க, அப்புறம் அந்த உள்ளூரில் உள்ள 2 இளைஞர்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படி வந்து ஒரு 17 பேர் வந்து வராங்க. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர்கிட்ட வந்து வராங்க. இவங்க வந்து கயிறை கட்டிக்கிறாங்க. பல சேஃப்டியாக தான் இவங்களும் வராங்க. ஏன்னா இவங்களை வந்து ஆற்றுல அடிச்சுட்டு போயிட்டு அப்படின்னா இவங்க வந்து சேஃப்டியாக வந்துக்கிட்டு இருக்காங்க. முதல்ல கிட்டக்க போயிடுறாங்க. அந்த அம்மாவை பார்த்தா அப்படி நடுங்கிட்டு இருக்காங்க. 17 மணி நேரம் ஆகிடுது. நைட்டு 1:20க்கு நெருக்கமாக இருக்குங்க. எப்படியே காலைல 6 மணிக்கு அடிச்சுட்டு போனது, எந்த ஒரு சாப்பாடு எதுவுமே இல்லாமல் பகல் பொழுதை கடந்து நைட்டு 1 மணி 20 நிமிஷம் ஆகிடுது. அப்போ அந்த அம்மா போய் பிடிக்கிறாங்க. அவ்வளோ குளிரில் நடுக்கிட்டு இருக்காங்க. உடனே அவங்கள கரைக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அப்புறம் அந்த புகழேந்தி அவங்களையும் வந்து கூப்பிட்டு போகிறாங்க. 2 பேரும் கூப்பிட்டு போய் உடனே ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கான பணிகள்லாம் வந்து போய்கிட்டே இருக்குது. அந்த பிள்ளைகிட்ட கேட்குறாங்க, அவங்க அப்பா எங்கே அப்படின்னு. அந்த பிள்ளை சொல்கிறாங்க, என் அப்பா வந்து தண்ணி அடிச்சுட்டு போயிட்டு அவரும் ஏதாவது மரத்தை வந்து பிடிச்சிக்கிட்டு இருப்பார், நீங்கள் தேடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கப்புறம் இவங்க புகழேந்திக்கு 2 மணி நேரத்தில் சரியாயிடுது. ஆனால் அந்த அம்மா வந்து தண்ணியெல்லாம் குடித்து பேச முடியாமல் சுச்சுவேஷனுக்கு போகிறாங்க. அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்லாம் போகுது.
இது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. இங்கே புகழேந்தியோட அப்பாவை தேடுறதுக்கான பணிகள் போகுது. ஆனால் மணி 1:20 தாண்டிட்டா அப்போ வந்து யோசிக்கிறாங்க, சரி ஓகே இப்போ தேடணும் அப்படின்னா நம்மளுக்கும் சேஃப்டி கிடையாது, இங்கே தண்ணி வேறு வெள்ளம் வந்து காட்டாறு வந்து அடிச்சுக்கிட்டு போயிட்டுருக்கு அப்படின்னு, சரி விடிய கால நேரத்தில் தேடுவோம் அப்படின்னு கொஞ்ச நேரம் வந்து அந்த மீட்பு பணிக்கு ரெஸ்ட்டு விட்றாங்க. விடிய காலம் தாண்டுது. உடனே வந்து கயரை வந்து கட்டிக்கிட்டு அந்த ஆற்று ஓரமாக வந்து போகிறாங்க, எங்கேயாவது மரத்தை பிடிச்சிக்கிட்டு இருக்காரா அப்படின்னு பார்க்குறதுக்காக. இது எல்லாம் நேரங்கள் போய்கிட்டே இருக்குது. பொழுது நல்லா விடியுது. ஒரு 6-7 மணி இருக்கும். ஃபுல்லாக தேடிக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க அந்த ஓரமாக. 8 மணி வாக்கில் ஒரு உடல் கிடைக்கிது. அது யார் அப்படின்னு வந்து மீட்பு படைக்கு தெரியாதுல்ல. அவங்க வந்து அந்த உடலை கொண்டாந்து இவங்கள்ட்ட காமிக்கிறாங்க புகழேந்திக்கிட்ட. புகழேந்தி வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாப்புல, இது என் அப்பா தான் அப்படின்னு. அவர் வந்து சொல்கிறாப்புல, இது நாள் வரைக்கும் என் கூடயே எங்கே போனாலும் வருவார், இப்போ நான் தனிமரம் ஆகிட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்காப்புல. இந்த அப்பா வந்து ஒரு கூலி விவசாயியாக வந்து வேலை பார்த்துருந்துருக்காங்க. இந்த புகழேந்தி அப்படிங்கிற 25 வயசு பையன் வந்து இவங்க ஒரு வெல்டிங் கடை வந்து வச்சுருந்துருக்காங்க. எப்பயாவது அவங்க அப்பாவுக்கு ரெஸ்ட் இருக்கும்போது இந்த வெல்டிங் கடைக்கு வந்து துணைக்கு வந்து வேலை பார்ப்பாங்க. அந்த புள்ள வந்து சொல்லி அவ்வளோ வந்து வருத்தப்பட்டாங்க. அந்த அப்பாவோட நிலைமையிலேருந்து யோசிச்சு பாருங்களேன். 3 பேர் நீந்தி போகிறாங்க. நீந்தி அந்த மரத்தை பிடிக்க முடியாதுன்னு தெரியுது. இவர் வந்து கையை விட்டுறாரு. அப்போ தான் வந்து அந்த மரத்தை வந்து புள்ளையும் ஒய்ஃபும் பிடிப்பாங்க அப்படின்னு. இவர் விட்டோன்னே அந்த ஆறு தண்ணி வந்து அடிச்சுட்டு போயிடுது. இவர் வந்து அந்த அடிச்சுட்டு போகும்போது யோசிச்சிருப்பார்ல, நம்ம பிள்ளையும் ஒய்ஃபையும் எப்படியாவது காப்பாற்றிடணும் அப்படின்னு, சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிருந்துருப்பார்ல. யோசிச்சு பாருங்களேன். இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நினச்சி கூட பார்க்க முடியலைங்க. உண்மையிலேயே வந்து ஏதாவது ஒரு புயல்லாம் வருது அப்படின்னா அந்த ஆத்தோரமாக இருக்கிறவங்களையெல்லாம் கவர்மெண்ட்டு தான் வந்து சேஃப்டியான இடத்துக்கு கொண்டு போகணுங்க. ஏன்னா இது மாதிரி சுச்சுவேஷன்லாம் நினச்சி கூட பார்க்க முடியல. 17 மணி நேரம் இவங்க வந்து போராடி தான் அம்மாவையும் பிள்ளையுமே காப்பாற்றிருக்க முடிஞ்சது. அவர் வந்து எந்தளவுக்கு கஷ்டப்பட்டார் அப்படின்னு கூட தெரியல. இதை பற்றி உங்களுக்கு என்னங்க தோணுது? அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.